திமுகவை ஆர்எஸ்எஸ் வழி நடத்தினால் என்ன தவறு என மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் கூறியது குறித்த கேள்விக்கு பதில் அளித்த இயக்குனர் அமீர், அதிமுக தலைவர்கள் கண்டனம் கூட தெரிவிக்காதது வருத்தமளிக்கிறது. எம்ஜிஆர் ஆர்எஸ்எஸ் இயக்கத்திற்கு எதிராக கடுமையான நிலைப்பாட்டை கொண்டவர். அவரது கட்சி நிர்வாகிகள் எல் முருகன் கருத்தை கண்டிக்கவில்லை. அதிமுகவை இதைவிட யாரும் கேவலப்படுத்த முடியாது என்றும் இயக்குனர் அமீர் கூறினார். மதுரையில் நடந்தது vijay மாநாடு அல்ல, ரசிகர்களின் சந்திப்பு என்றும் அமீர் கூறினார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தனியார் மஹாலில் இயக்குனர் கரு பழனியப்பன் குடும்பத்தார் சார்பில் மத நல்லிணக்க மீலாது விழா நடந்தது. இந்நிகழ்ச்சியில் இந்து, இஸ்லாமியர், கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மத நல்லிணக்கம், மத ஒற்றுமை குறித்து கலந்து கொண்டவர்கள் பேசினர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த கரு பழனியப்பன் கூறும் போது, இந்நிகழ்ச்சியை எனது வீட்டில் நடத்தக்கூடாது என நாட்டையும் வீட்டையும் பதட்டமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்துடன் அர்ஜுன் சம்பத் அறிக்கை விட்டு எதிர்ப்பு தெரிவித்தார் என கூறினார். தொடர்ந்து இயக்குனர் அமீர் செய்தியாளர்கள் கேள்விக்கு பதில் கூறும் போது, மதுரையில் vijay நடத்தியது மாநாடு அல்ல, ரசிகர்களின் சந்திப்பு அவ்வளவுதான். vijay கட்சி தொடக்கம் முதல் தடுமாற்றத்தில் உள்ளது. காலத்திற்கும் நிலைத்து நிற்கும் கால சூழ்நிலையில் vijay உருவாக்க வேண்டும். மாநாட்டில் வாக்கு திருட்டு குறித்தும் vijay பேசியிருக்க வேண்டும். அதிமுகவை ஆர்எஸ்எஸ் வழி நடத்தினால் என்ன தவறு என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளது பற்றி கேட்கிறீர்கள். ஆனால் அதிமுகவை இதைவிட கேவலப்படுத்த முடியாது. ஆர்எஸ்எஸ் காரர்கள் மத நல்லிணக்கத்திற்கு எதிரானவர்கள் என்று அதிமுகவின் தலைவர் எம்ஜிஆர் கூறினார். அவரால் உருவாக்கப்பட்ட கட்சியை, ஜெயலலிதா உழைப்பால் வளர்ந்த கட்சியை ஆர்எஸ்எஸ் வழிநடத்தினால் என்ன தவறு என்று கேட்டதற்கு அதிமுகவை சேர்ந்தவர்கள் குறைந்தபட்சம் கண்டனமாவது தெரிவித்திருக்க வேண்டும். அவர்கள் கண்டிக்காதது வருத்தத்துக்குரியது, வேதனைக்குரியது. கொள்கையுடன் வருபவர்கள் தான் நிலைத்து நிற்க முடியும். திரைத்துறையிலிருந்து பலர் கட்சி ஆரம்பித்து இருந்தாலும் அனைவராலும் வெற்றியடைய முடியவில்லை. கொள்கையை பிடித்து நின்றவர்கள்தான் வெற்றியடைந்துள்ளனர். இவ்வாறு இயக்குனர் அமீர் பேட்டியின் போது கூறினார். மேலும் இதுபோன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.